IIT விழால ஒரு 2 நாளைக்கு முன்னாடி திராவிட கலா சிந்தனைகளே வந்து பிரிவினைவாதம் தான், ராகுல் காந்தியை ஏன் வந்து திமுக அழைக்கவில்லைங்கிற சர்ச்சை காலையில இருந்து இங்க ஓடிட்டு இருக்கு. அவருக்கு எதிராக வழக்கு போட முடியலங்கிற ஒரே காரணத்தினாலதான் இதெல்லாம் வந்து யாருமே கேள்வி கேட்காம போயிட்டே இருக்கு. மற்றபடி உங்களுக்கு வந்து அப்போ கோவாக்கு பொருந்தாதா, ஆந்திராவுக்கு பொருந்தாதா, கேரளாவுக்கு பொருந்தாதாங்கிற கேள்வி வரும்.
ம். நிச்சயமா.
ஆந்திரா கேரளால விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு இருக்கு. அவ்வளவு பெரிய எம்ஜிஆரே வந்து பெரிய கூட்டணிலாம் இல்லாம 1977ல 30% ஓட்டு வாங்கினாரு.
ம். ம்.
கலைஞர் 24% ஓட்டு வாங்கினாரு.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, Mister Shyam அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நடுவில் கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சு அண்ட் வியூவர்ஸ்க்காக வந்து அப்பாலஜைஸ்.
ஆமா,
பட் இருந்தாலும் I'm very glad that we are meeting again sir. நிறைய கொஸ்டின்ஸ் டைரக்டாவே வந்திருக்கு சார். நேற்றுக்கு உங்களை இன்டர்வியூ பண்ண போறேன் அப்படின்னு சொன்ன உடனே திருமாவோட பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி, ஒரு தலித் வந்து ஒரு முதல்வர் இல்லாட்டா பிரதமர் ஆக முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டுல இவ்வளோ ஜாதிகளால நம்ம பிரிஞ்சிருக்கோம், நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எனக்கு தெரிந்து இப்போதைக்கு அப்படியான ஒரு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஒரே ஒரு முறை இந்திய பிரதமர் ஜெகஜீவன் ராம், அதை தாண்டி வேறு வாய்ப்பு வரவில்லை.
ம்.
அந்த ஆல் இந்தியா பாலிடிக்ஸ்ல தலித் ஓட்டு வங்கி அதிகம்.
ம்.
Tamil Nadu பாலிடிக்ஸ்ல தலித் ஓட்டு வங்கியோட பிரச்சனை என்னன்னா, அவங்க பல கூறுகளாக பிரிந்திருக்கிறார்கள்.
ம்.
தலித் பிரதிநிதித்துவப்படுத்துகிற அரசியல் இயக்கங்களும் நிறைய இருக்கு.
ஆமா. ம்.
உடனடியாக திருமாவோட பேச்ச பாமக உடனே பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் எடுத்துக்குது.
ஆமா, நிச்சயமா அப்படின்னு சொல்லிட்டார் ராமதாஸ்.
தலித் சகோதரர் அப்படித்தானே எடுத்துக்குவாங்க.
ஆமா.
தலித் சகோதரர்கள் விரும்பினால் நாங்க தலித் முதல்வராக்குவதற்கு தயார் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆமா.
கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவுக்கு ராகுல் காந்தியை அழைக்கவில்லைங்கிறது ஒரு சர்ச்சையா ஓடிட்டு இருக்கு இன்னைக்கு.
ஆமா. ம்.
ராகுல் காந்தி தலித் ஓட்டு வங்கியை வச்சிருக்கிறாரு, ஆல் இந்தியா லெவல்லையும் வச்சிருக்கிறாரு, தமிழ்நாட்டிலையும் இருக்கு.
ஆமா. ம்.
தமிழ்நாட்டுல மோடியை விட ராகுல் காந்திக்கான வசீகரம் ஜாஸ்தி, அது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா. ம்.
அதுல பெரும்பாலும் வந்து பட்டியலின மக்களோட ஓட்டு வங்கி இருக்கு.
ம்.
இப்ப ராகுல் காந்தியை ஏன் வந்து திமுக அழைக்கவில்லைங்கிற சர்ச்சை காலையில இருந்து இங்க ஓடிட்டு இருக்கு. ரெண்டுமே ஒரு முடிச்சு போட்டு பார்க்கலாம் தான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, திருமாவோட சமீபத்திய பேச்சுகள் எல்லாமே கூட்டணியில கொஞ்சம் நெருடல் இருக்கு, நெருடல் உருவாக்குது.
ஆமா. ம். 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 ம்.
கூட்டணி முறிப்பாங்க அப்படியெல்லாம் இப்போ ஹேஷன்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்போ உதாரணமா மதுவிலக்கு கோரி மாநாடு, மதுவிலக்கு நடைமுறை சாத்தியம் இல்லாத விஷயம். சில கட்டுப்பாடுகள் கொண்டு வரலாம், அதை தாண்டி அதுல வேற எதுவுமே செய்ய முடியாது.
ம்.
உலகளாவிலேயே வகையிலேயே அது ஃபெயிலியர் ஸ்கீம் தான்.
ஆமா.
குஜராத்ல மதுவிலக்கு இருக்கும்போதே பல மரணங்களை நம்ம பார்க்கிறோம்.
நிச்சயமா.
அதுக்கு காந்தி பிறந்த மாநிலங்கிறதுக்காகத்தான் மதுவிலக்கு இன்னமும் நம்ம விடாம அங்க வச்சிருக்கிறோம்.
ம்.
அப்போ பூர்ண மதுவிலக்கு தமிழ்நாட்டில் மட்டும்னா அப்போ கோவாக்கு பொருந்தாதா, ஆந்திராவுக்கு பொருந்தாதா, கேரளாவுக்கு பொருந்தாதாங்கிற கேள்வி வரும்.
நிச்சயமா.
ஆந்திரா கேரளால விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு இருக்கு, அவங்க ஆல் இந்தியா அமைப்புன்னு அவங்க கிளைம் பண்றாங்க.
ம். ம்.
அப்ப அங்க அந்த மாநிலங்கள்ல என்ன கோரிக்கை விடுப்பாங்க, அங்க இந்த மாதிரி மாநாடு நடத்துவாங்களா, இப்படி அந்த கேள்விகள் இருக்கு.
சரி.
அப்ப திருமாவோட பல பொசிஷன்ஸ், அவர் எடுக்கிற அரசியல் நிலைப்பாடுகள் கூட்டணியில பிரச்சனையை ஏற்படுத்துது.
ம்.
அதாவது இப்ப மின்சார உயர்வை கண்டித்தல், இதெல்லாம் தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் அப்படித்தான் செஞ்சுட்டே இருக்கும்.
ம்.
அதை தாண்டி சில முரண்பாடுகள் வந்து அது கொஞ்சம் பகை முரணா மாறும்.
ம்.
பகை முரண் வந்து கூட்டணிக்கு பொதுவாக நல்லது இல்லை.
ம்.
அப்போ ஒருவேளை காங்கிரஸ் கட்சி வெளியில வரும், ராகுல் காந்தி அதான் அழைக்கல, அப்ப காங்கிரஸ் கட்சி வெளியில வந்தா thirumavalavan, காங்கிரஸ் கட்சி, அதிமுக, பாமக இவங்கெல்லாம் ஒரு மெகா கூட்டணி அமைப்பார்கள்.
ம்.
அரசியல் தானே, அரசியல்ல வந்து ஆயிரம் கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா.
அதுல கடைசியில எந்த கணக்கு உண்மையில வரப்போகுதுங்கிறது கடைசி நேரத்துல தான் நமக்கு தெரியும்.
ம். அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்து திருமா பேசுறது வந்து சமீப காலமா லாஸ்ட் 1 மந்த்தா பார்க்கும்போது அது ஏதோ ஒரு ஒரு நெருடல் இருக்கு. அதுவும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அப்புறம் இன்னும் நிறைய பேச ஆரம்பிக்கிறார். ஒருவேளை அவருக்கு அந்த சைட்ல இருந்து பிரஷர் வருதா அப்படின்ற மாதிரியும் தோணுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அதுக்கு வாய்ப்பு இருக்கு?
சொல்றது சரிதான், நிறைய பேச ஆரம்பிக்கிறாரு. ஒண்ணு, ராகுல் காந்தி அல்லது காங்கிரஸ் கட்சி அரசியல் நிலைப்பாடு ஆல் இந்தியா லெவல்ல, இப்ப ஆம் ஆத்மி நேஷனல் லெவல்ல அலையன்ஸ்ல இருக்கு.
ம். ம்.
ஆனா ஹரியானா மாநிலத்துல தனியா போட்டி போடுறாங்க ஆம் ஆத்மி.
ம். ம்.
இப்படி பல பஞ்சாப்ல ஏற்கனவே தனியா போட்டிட்டாங்க.
ம்.
அகில இந்திய அளவுல மக்களவை தேர்தலுக்கு மட்டும்தான் இந்தியா கூட்டணி, மாநிலங்கள்ல அது அந்தந்த மாநிலங்களின் வசதிக்கேற்ப அப்படிங்கிற பாலிசி வந்து காங்கிரஸ் கட்சி அப்படிதான் சொல்லுது.
ஆமா. ஆமா. ம்.
அப்படிங்கும்போது தமிழ்நாட்டுல காங்கிரஸ் தலைவர்கள், உள்ளூர் தலைவர்கள் அவங்க எவ்வளவு நாளைக்கு தான் கூட்டணியிலே இருக்கிறது, நம்ம தனியா நிக்கலாம், காங்கிரஸ் கட்சிக்கு செல்வாக்கு கூடியிருக்கு, காங்கிரஸ் கட்சியின் கட்டமைப்பு கூடியிருக்குன்னு அவங்க எல்லாருமே பேசுறதை பாக்குறோம்.
ம்.
ஈவி கேஸ் மட்டும் தான் எதிர்த்தாரு.
ஆமா.
ஈவி கேஸுக்கு பெரிய எதிர்ப்பு வந்தது. கார்த்தி சிதம்பரம் தொடர்ந்து பேசி வருவதை நம்ம பார்க்கிறோம்.
ம்.
எனவே காங்கிரஸ் கட்சிக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கலாம். அப்படி என்ன இருந்தாலும் அவங்க ஒரு கூட்டணி அமைச்சு தான் நிக்க முடியும்.
ஓகே. ம்.
அப்ப அந்த கூட்டணியில சேர்வதற்கான வாய்ப்பு உள்ள கட்சிகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக வந்து திருமா, பாமகவும் விடுதலை சிறுத்தைகளும் ஒரே அணியில இருப்பாங்களா? பழைய அனுபவத்துல பார்த்தா அது அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே பயனுள்ளதா அமையல.
ஆமா.
ஆனா இந்த முறை புதிய கால்குலேஷன் பயனுள்ளதாக அமையலாம்.
ம்.
கண்டிப்பா அதிமுக அதை கேஷ் பண்ணிக்க பார்க்கும்.
அக்கா கூட்டணி இன்னைக்கு கூட அதிமுக ரெசல்யூஷன்ல அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க.
ஆமா.
இதெல்லாத்தையும் சேர்த்து வச்சுதான் நம்ம கணக்கு போட முடியும்.
ஒருவேளை வந்து அதிமுகவோட இணையறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி இந்த பேச்சுக்கள்லாம் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க முடியுமா சார்? ஏன்னா வந்து
ஆமா, காங்கிரஸ் கட்சியை பல நேரங்கள்ல கூட்டணியை மாத்தி இருக்குல்ல.
சரி. ம்.
ஒரு கூட்டணியில இருந்து அடுத்த சில மாதங்கள்ல இன்னொரு கூட்டணிக்கு போனதையும் நம்ம பார்க்கத்தான் செய்யறோம்.
ம்.
ரெண்டாவது, ஆல் இந்தியா லெவல்ல அவங்க வந்து மாநிலத்துக்கு மாநிலம் கூட்டணி மாறுபடுது. மத்தியில இருக்கிற அதே கூட்டணி மாநிலத்தில் இருக்கணும் கட்டாயம் இல்லை.
ரைட். ம்.
நேற்றைக்கு வந்து முதலமைச்சரும் சீனியர் அமைச்சர்களும் கவர்னரோட டீ பார்ட்டியில கலந்துக்கும் போது ஏராளமான அரசியல் நாக்குகள் இங்க அசையுது.
ம். ஆமா, எப்படி சார் அவர் வந்து எல்லாருமே வந்து நிராகரிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு திடீர்னு போயிட்டு மிஸ்டர் stalin வந்து போயிட்டு சேர்ந்திருக்கிறாரு. ஒருவேளை வந்து செந்தில் பாலாஜியோட வெளியே வந்துருவாரு, அவரை வந்து மினிஸ்டர் ஆக்குறதுக்கு நிச்சயமா கவர்னரோட ஒப்புதல் வேணும்ல, அதுக்கு தானோ அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நியூஸ் காத்தால படிச்சேன் நீங்க இன்டர்வியூ பேசுறதுக்கு முன்னாடி. ஒருவேளை அதுக்கு இருக்குமோ? எதனால திடீர்னு போனாரு? புறக்கணிக்கப்பட்டது புறக்கணிக்கப்பட்டதாவே ஏன் வந்து அவரு எடுக்க மாட்டேங்கிறார்? ஸ்டாண்ட் ஏன் எடுக்க மாட்டேங்கிறாரு?
அது போக போன தேநீர் விருந்த புறக்கணிச்சிருக்காங்க.
ஆமா.
அந்த பாலிசி இப்பவும் இருக்குல்ல. அது நீட்டு எதிர்ப்பு பல காரணங்கள் சொன்னாங்க, அந்த காரணம் அப்படியே தான் தொடருது.
ஆமா. ஆமா.
ஐஐடி விழால ஒரு 2 நாளைக்கு முன்னாடி திராவிட கலா சிந்தனைகளே வந்து பிரிவினைவாதம் தான் மிகப்பெரிய அளவுக்கு கடுமையா தாக்கியிருந்தாரு ஆளுநர்.
ம். ம்.
அப்போ தமிழ்நாடு 2 இடத்துல அவர் எந்திரிச்சு நிப்பாருங்க. ஒண்ணு தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது திராவிட வார்த்தை வரும், இன்னொன்னு ஜனகணமன பாடும்போது திராவிட வார்த்தை வரும்.
ம். ம்.
அப்புறம் எப்படி திராவிடம் எப்படி பிரிவினைக்கு எதிரானதா இருக்க முடியும்?
ம்.
ஆளுநர் வந்து வரலாற்று திரிபோட தான் எப்பவுமே பேசுறாரு. ஆனா அதை வன்மையா கண்டிக்க வேண்டிய திமுக அப்படி கண்டிக்கலையே,
ரைட்டு. ஆமா. ம்.
மிக வன்மையா கண்டிக்கல. சும்மா RS Bharathi வந்து ஒரு மயிலரகால தடவி கொடுத்த மாதிரி தான் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாரு. ஆனா மிக வன்மையா கண்டிக்கப்பட வேண்டிய பேச்சு அது.
ரைட்.
அவருக்கு அவரோட பதவிக்கு அழகல்ல.
ம்.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு
ஒரு நடுநிலைமையும் நீ அவரும் நடந்துக்க மாட்டேங்கிறாரு. ஏன் தான் அவருக்கு இந்த ப்ராப்ளம்னு தெரியல. சோ <laughs> ஆமா, கவர்னிங்.
அவரு கவன ஈர்ப்பு தான். அவரு பதவி காலமே முடிஞ்சு போச்சு. இன்னைய தேதிக்கு உண்மையிலே அவர் கவர்னரே கிடையாது.
ம். ம்.
ஜூலை 31 பிரசிடென்ஷியல் வாரண்ட் ஓவருங்க.
ஆமா. ம்.
ஸோ டென்யூர் பேஸ்டு போஸ்டிங் 5 வருஷம் முடிஞ்சு போச்சு. 5 வருஷமும் 16 நாள் ஆகி போச்சு.
ம்.
இந்த 16 நாள் வந்து அவருக்கு நம்ம சம்பளமே கொடுக்கக்கூடாது நியாயமா பார்த்தா. ஏன்னா எந்த அடிப்படையில, எந்த வாரண்ட் அடிப்படையில் நீங்க சம்பளம் தருவீங்க?
<laughs> நிச்சயமா. ம்.
கவர்னருக்கு எதிராக வழக்கு போட முடியலங்கிற ஒரே காரணத்தினாலதான் இதெல்லாம் வந்து யாருமே கேள்வி கேட்காம போயிட்டே இருக்கு. மற்றபடி உங்களுக்கு வந்து ஆர்டரே இல்லை, ஆனா நீங்க அதிகாரம் செலுத்துறீங்க, அது ஒரு தேநீர் விருந்து தரீங்க, அதுக்கு எல்லாரும் போய் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறதுல அதுலயே அர்த்தம் இல்லையே.
ம். அதே சமயத்துல ராகுல் காந்தி இன்னைக்கு கூப்பிடாதது வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா வந்து அது வந்து அவருக்கு வந்து ஒரு நோஸ் கட்டு கொடுத்த மாதிரி தானே. ஏன்னா வந்து bjp இருந்து கூப்பிட்டு இருக்கிறாங்க, ராகுல் காந்தியை கூப்பிடாதது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா தானே சார் அது வந்து அமையும்.
கலைஞருக்கு சிறப்பு சேர்க்கிற பழைய விழாக்கள் எல்லாத்துலயுமே அவர் அழைச்சிருந்தாங்க.
ம். ஆமா.
கலைஞர் வந்து ஒரு தமிழ்நாட்டில் மறைந்து விட்ட ஒரு தலைவர்.
ம்.
நிறைய சர்ச்சைகள் இருக்கலாம், சாதனைகளை யாரும் மறுக்க முடியாது.
ஆமா.
அப்ப வந்து மறைந்த தலைவர்கள் நினைவுகளை போற்றுவது, அதுக்கு எல்லா சர்வ கட்சியும் கலந்துக்குது, அது கரெக்ட் தான்.
கரெக்ட். ம்.
bjp கலந்துக்கிறது கூட சரிதான், அதுல தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கலைஞர் உடம்பு சரியில்லாம இருக்கப்ப பிரதமர் மோடி அவர்கள் தினத்தந்தி பொன்விழா ஆண்டுக்கு வரும்போது மோடி அவர்களே போய் பார்த்தார்கள்.
ம். அவர் வந்து பார்த்தாரே.
கோல விழா ஆண்டுக்கு வரும்போது போய் பார்த்தார்கள்.
ம். ஆமா. ம்.
அதனால அது நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனா காங்கிரஸ் கட்சியோட டாப் அவங்கள கூப்பிட்டு அவங்க வர முடியாம கூட போகலாம்.
ம்.
அழைத்தார்கள், விழா சிறப்புடன் நடைபெற வாழ்த்துகிறேன்னு சொல்லி உள்ளூர் காங்கிரஸ் தலைவர்களை அவங்க கலந்துக்கலாம்.
ம்.
இப்ப நேற்றைக்கே என்னாச்சு, டீ பார்ட்டியில வந்து காங்கிரஸ் கட்சி கலந்துக்கல, திமுக கலந்துக்குது.
<laughs> கலங்குது.
இப்போ இந்த நாணய வெளியீட்டு விழால காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. 200 சீட்டுன்னு முதலமைச்சர் வந்து இன்னைக்கு திமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்துல ஒரு டார்கெட் பிக்ஸ் பண்றாரு.
ஆமா. ம்.
200 சீட்டு எடுக்க முடியுமானா முந்தி எடுத்திருக்காங்க, எடுக்க முடியாதுன்னு இல்லை.
ஆமா. கிடையாது. ம்.
ஆனா அது திமுக கூட்டணி அப்படிங்கிற வார்த்தை பிரயோகம் அதுல இல்லை. ஒரு காலத்துல முரசொலி தலையங்கம் 20/9/2022 அதுக்கு முந்தி முப்பெரும் விழா நடந்துச்சு.
ம்.
திமுக முப்பெரும் விழா கொரோனா காலத்துல நடக்கலைங்க, அதாவது வெர்ச்சுவல் மீட்டிங்கா நடத்திட்டாங்க.
ம். ம். ம்.
பிசிக்கலா நடந்தது 2022. அப்ப 40 தொகுதி இலக்கு அப்படின்னு முதல்வர் பேசினப்ப ஒரு சர்ச்சை எழுந்தது.
ம்.
40னா நீங்க மட்டும் தனியாவா கூட்டணியோட சேர்த்தான்னு. ஒரு 2 நாள் கழிச்சு நான் குறிப்பிடுகிற இந்த முரசொலி தலையங்கத்துல கூட்டாட்சியே வந்து கூட்டணி அடிப்படையிலானதான்னு சொல்லி அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாங்க.
சரி. பட் கூட்டணி இல்லாம நீங்க வந்து 200 எடுக்க முடியுமா சார்?
அது சாத்தியமே கிடையாது.
எப்படி சார்?
கூட்டணி இல்லாம சாத்தியமே கிடையாது.
ஆ.
அவ்வளவு பெரிய எம்ஜிஆரே வந்து பெரிய கூட்டணிலாம் இல்லாம 1977ல 30% ஓட்டு வாங்கினாரு.
ம். ம்.
கலைஞர் 24% ஓட்டு வாங்கினாரு.
ம்.
கூட்டணியே சரியா அமையாம 1980ல ஆளுக்கு 117ன்னு காங்கிரசும் திமுகவும் சரிசமமா பிரிச்சுட்டு நிற்கும் போது தோல்விதான் வந்துச்சு.
ஆமா.
கலைஞரே பொருந்தா கூட்டணி, எலி தவளை கூட்டணின்லாம் அவரே அதை 80களில் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாரு கூட்டணிக்கு பிறகு.
ம். ம். சரி.
அது பிறகு காங்கிரஸ் கட்சியோட சரியான உறவும் இல்லாம இருந்துச்சு திமுக காங்கிரஸ் உறவு.
ம்.
இத்தனைக்கும் மக்களவை தேர்தலில் ரெண்டு உறவு, அதுல இந்திரா காந்தி அம்மா திருப்பி கம்பேக்கு, இதெல்லாம் நம்ம பார்த்ததுதான்.
ஆமா. ம்.
84ல வந்து காங்கிரஸ் கட்சி அண்ணா திமுகவோட உறவு வச்சிருச்சு 84 தேர்தலில்.
Right, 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 right. ம்.
இது வரலாற்றுல இதெல்லாம் மாற்றி மாற்றி வந்திருக்கு.
ம்.
தனியாலாம் நின்று 200 சீட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு யாருக்குமே கிடையாது, எந்த கட்சியும் கிடையாது.
கிடையாது. ரைட். ம்.
தனியா நின்னா மெஜாரிட்டி வாங்கக்கூடிய வாய்ப்பு அப்படி நீங்க பார்க்கலாம்.
ம்.
அப்படி தனியா நின்று மெஜாரிட்டி வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது 117 பிளஸ்.
ஓகே. 117 பிளஸ். ஓகே. ம்.
திமுக வந்து அடிப்படை கட்டமைப்பு, அவங்களோட பலம், ஆளுங்கட்சி, இப்படி நீங்க பாத்தீங்கன்னா அதே மாதிரி அதிமுக அவங்களுக்குள்ள இருக்கிற உட்கட்சி பிரச்சனைகள், பலமிழந்த தன்மை, இப்படி கம்பேரிட்டிவா பாத்தீங்கன்னா, அதாவது bjp பெரிய அளவுக்கெல்லாம் வளரல, காங்கிரஸ் கட்சியும் பெரிய அளவுக்குலாம் வளரல.
ம். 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 ம்.
இப்படி ஒரு ஃபோர் கார்னர் ஃப்ரண்ட், விஜய் வேற நடுவுல வந்து ஓட்டை பிரிச்சாரு, அவரு ஸ்பாய்லர் ஓட்டா யாரை பிரிக்க போறாருன்னு நமக்கு தெரியாது.
ம். சரியா.
அப்ப திமுக வந்து மெஜாரிட்டி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட ஒரு கால்குலேஷன் ஓடும்.
<laughs> ஓகே. சோ
130 140 சீட்டு தானே எடுக்கணும் அவங்க பழைய லெவலை தக்க வைக்கிறதுக்கு.
ஆமா. நிச்சயமா சார். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.